சமீபத்தில் வந்து லவ்வால் கொலைகள் நடக்குது இல்லை, அது எந்த மாதிரி லவ்னு நம்ம ரிவீல் பண்ணிட்டா ஸ்டோரி ரிவீல் ஆகிடும். ஸோ காதலால் வந்து வேஸ்டடாக சில கொலைகள் நடக்கிற காரணமே இல்லாமல் அப்பாவித்தனமாக கொல்லப்படுறாங்கல்ல. ஸோ அதை தடுக்கிறதுக்கு நம்ம இதில் ஒரு சொல்யூஷன் சொல்லியிருக்கோம். அது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அதான் சார் என்னென்னா, போலீஸில் வந்து நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. அதை தாண்டி போலீஸில் வந்து நீ கெட்டவனா இருந்தால் உன்னை நான் எதிர்ப்பேன் அப்படின்ற அளவுக்கு கூட நல்லவங்க போலீஸில் இருப்பாங்க. ஸோ அதை டீட்டெயில் பண்ணுற மாதிரி தான் இந்த போஸ்டர்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மணிகண்டன். இது என்னோட செகண்ட் படம். ஃபஸ்ட்டு படம் வந்து ரூட்டுன்னு ஒரு படம் பண்ணேன். அது ஆர் தங்கப்பாண்டியன் வந்து எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாரு. இப்போ அதுக்கு ரெண்டாவது படம் வந்து புகார். இந்த வாய்ப்பு வந்து ஸ்ரீ மதுராஜா ப்ரொடக்ஷன்லேருந்து மதுராஜா சார் கொடுத்துருக்காரு. அதுக்கு ரொம்ப நன்றி சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்தவங்களுக்கு எல்லாரும் பெரிய நன்றியாக சொல்ல மறந்துட்டேன். படம் வந்து ஒரு க்ரைம் த்ரில்லர் தான். இன்றைக்கி சொசைட்டியில் நடக்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து மையமாக வச்சு பண்ணியிருக்கோம். காதலால் வந்து நிறைய நிறைய வந்து கொலைகள் நடக்குது இல்லைங்களா? ஸோ அதை தடுக்கிறதுக்கு இதில் ஒரு சொல்யூஷன் சொல்லியிருக்கோம். அது போக வந்து அந்த காதலால் நடக்கிற கொலையில் எவ்வளோ பெயின் ஆகுறாங்க அப்படின்றத பற்றி சொல்லியிருக்கோம். ஒரு மினிமம் கேரண்டியான வந்து ஒரு நல்ல தரமான ஒரு படமாக இருக்கும். கண்டிப்பாக நல்லா ஒரு வந்தீங்கன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக பார்த்துட்டு போகலாம். Thanks.
எல்லாருக்கும் வணக்கம்.
கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஸ்ரீ மதுராஜா, மதுராஜா ப்ரொடக்ஷன். Manikandan எனக்கு வந்து சமயமாக அவர் ஒரு படத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததில் நடிக்கும்போது தான் அந்த கதையை பற்றி என்கிட்ட சொன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ஒரு வித்தியாசமான ஒரு கான்செப்டு. அதனால் வந்து எனக்கு அது ரொம்ப பிடிக்க போய் சரி இதை நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்து இந்த அளவுக்கு வந்திருக்கோம் ஐயா. உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டு கண்டிப்பாக வேணும். இது முழுக்க முழுக்க அவர் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. என்ன இது எல்லாரும் உங்கள் எல்லாருடைய ஒத்துழைப்பும் எனக்கு தரணும்னு மிக தாழ்மையுடன் வேண்டிக்கிறேன் ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.
ம் ஓகே
ஸ்டார்ட் பண்ணுவோம்.
சார், உள்ள வாங்க ஸ்டூடியோ.
ஆ எல்லாருக்கும் வணக்கம். நான் ரஷ்மிதா. இன்னைக்கு புகார் படத்தோட பூஜை ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மீடியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கீங்க. எங்கள் படத்தையும் எங்கள் டீமையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். அண்ட் வந்து இந்த மூவியில் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தந்த ப்ரொடியூசர், டைரக்டர் அண்டு என்டையர் டீமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் டீமுக்கு இன்ட்ரோ தந்த ஹரி அண்ணாக்கு ரொம்ப நன்றி. சாரே ஸ்டோரி வைஸ் டைரக்டர் சொல்லிட்டாரு, ஒரு க்ரைம் த்ரில்லரான ஜானரில் நாங்கள் இது பண்ணுறோம். நானும் ஒரு சில படங்கள் பண்ணியிருக்கேன். ஆனால் இது டோட்டலாக ஒரு டிஃப்ரெண்ட் ஜானரில் இருக்குது. எனக்கே இந்த கேரக்டர் ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நானும் எங்கள் டீமும் எங்களோட பெஸ்ட்டை தந்து ஒரு நல்ல தரமான படம் தருவோம். நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்து மக்கள்கிட்ட எங்கள் படத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். And once again thank you so much and let's start this journey with positive vibes. Thank you.
Gents.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட நேம் Janushka Praveenan. ஆஹ் இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. அண்ட் என்னை நம்பி இந்த மாதிரி வாய்ப்பு கொடுத்த என்னோட டேரக்ட் டேரக்டர்ஸருக்கு நான் ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். ஆஹ் நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். இந்த மூவி நல்லா வரணும்னா உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எங்களுக்கு வேணும். ரொம்ப thank you.
ம் ராஜு.
இங்கே வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் புகாரோட படத்தோட குழுவினர் அனைவருக்கும் இந்த மகிழ்ச்சியான ஒரு நல்ல விஷயத்துக்காக ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாருக்குமே thank you பண்ணிடுறேன். இங்கே வந்து நிறைய ஒரு விஷயம் நடக்குது. இங்கே திறமைக்கு வந்து பஞ்சம் கிடையாது, வாய்ப்புக்கு தான் பஞ்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வாய்ப்பு தேடினாலும் கிடைக்கிறது இல்லை. எங்களை மாதிரி ஒரு நியூ ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து வாய்ப்பளித்து அந்த திறமையை மதித்து உங்களாலேயே முடியும், நீங்களும் வாங்க அப்படின்னு எங்களை ஊக்கப்படுத்தி எங்களை ஒரு நல்ல வழியில கொண்டு போன ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு மனிதர், டைரக்டருங்கிற வேற ஒரு நல்ல மனிதர், ஏசி Manikandan அவங்க சார் வந்து ரொம்ப ஒரு ஹார்ட் ஒர்க்கான ஒரு பர்சன். இது அவருக்கு ரெண்டாவது படம். வாழ்த்துக்கள் சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நியூ ஆர்டிஸ்ட்டுக்கும் ஒரு பண்ணுங்க அப்படின்ட்டு எங்களை ஊக்குவிச்சு உங்களாலேயும் முடியும், நீங்களும் வளரலாம், வளர்ந்து வரலாம் அப்படின்ட்டு ஊக்குவிச்சு எங்களுக்கு சப்போர்ட் பண்ண ப்ரொடியூசர் சார் மதகராஜா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படத்துக்கு வந்து நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும், பெரிய சப்போர்ட்டே நீங்கள் தான். நீங்கள் எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. இங்கே ஒர்க் பண்ண எல்லாருக்குமே வந்து thank you, thank you so much. உங்கள் கையில் தான் எல்லாருமே இருக்குது, காட் கிரேஸ் தான் எல்லாருக்குமே. Thank you so much.
நான் மியூசிக் டேரக்டர்.
வணக்கம், அஹ் நான் மியூசிக் டைரக்டர் விஜய் பிரபு. இது என்னோட தேர்ட் ஃபில்ம். ஆல்ரெடி டைரக்டர் மணி கூட ஒரு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன், ரூட்னு ஒரு படத்தில். இது அவர் கூட செகண்ட் ஃபில்ம். இது ஒரு சோஷியல் அவேர்னஸ் மாதிரி அந்த மாதிரி ஒரு கதை. அஹ் கதை சொன்னார், ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. And thanks for producer sir and whole team. Support பண்ணுங்கள். Thank you.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் பிச்சைக்கனி. நான் கேமராமேனாக அந்த படத்தில் கமிட் ஆயிருக்கேன். எனக்கு வாய்ப்பளித்த இயக்குனர் ஏசி மணிகண்டன் மற்றும் தயாரிப்பாளர் மதுராஜா அவர்களுக்கு மிக்க நன்றி. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரைம் த்ரில்லர் படம். சீனுக்கு சீனு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணிக்கிறார் நம்ம இயக்குனர். ஸோ அனைவரும் வந்து தேட்டரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்க. இது இவருக்கு வந்து இரண்டாவது படம். ஏற்கனவே ஒரு படம் பண்ணார். அந்த படத்துலேயும் நான் கேமராமேனாக ஆக வேண்டியது. பட் சில பல காரணங்களால் என்னால் அதை வந்து முழுசாக பண்ண முடியல. இந்த படத்தில் கண்டிப்பாக என்ன தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் என்னை கூப்பிட்டுருந்தாரு. ஸோ வந்து எனக்கு அவரோட சேர்ந்து என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணுறேன். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஏற்கனவே ஃப்ரெண்டு, பதினஞ்சு வருஷமாக ஃப்ரெண்டாக இருக்கிறோம். ஸோ இந்த படத்துலையாவது நாங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படத்தை நல்ல ஒரு அவுட்புட் கொடுக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் வந்து ரொம்ப விருப்பப்படுறோம். ஸோ மக்கள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் வந்து பாருங்கள். இதில் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாவே இருக்கும். அந்தளவுக்கு நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். ஸோ வாய்ப்பளித்த அனைவருக்கும் எனக்கு நன்றி. மீடியா நண்பர்களுக்கு மிக்க நன்றி.
அதுதாங்க, இப்போ சமீபத்தில் வந்து லவ்வால கொலைகள் நடக்குது இல்லை, அது எந்த மாதிரி லவ்னு நம்ம ரிவீல் பண்ணிட்டா ஸ்டோரி ரிவீல் ஆகிடும். ஸோ காதலால் வந்து வேஸ்டடாக சில கொலைகள் நடக்கிற காரணமே இல்லாமல் அப்பாவித்தனமாக கொல்லப்படுறாங்கல்ல. ஸோ அதை தடுக்கிறதுக்கு நம்ம இதில் ஒரு சொல்யூஷன் சொல்லியிருக்கோம். அது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அது போக அது நீங்கள் அதை அதான் அதை கன்வே பண்ணிட்டா ஸ்டோரி ரிவீல் ஆகிடும். ஸோ அது ஒரு பாயிண்ட் ஆஃப் நம்ம வைக்க வேணாம். அது நிறைய அது சம்மந்தம் அது மட்டும் இல்லாமல் நிறைய நடக்குது இல்லை. ஸோ அது அதை தடுக்கிறதுக்கான சொல்யூஷன் கொடுத்துருக்கோம். அதை தாண்டி அதோட பெயின் எப்படி இருக்கும், அதனால சாகிறவங்க அவங்களோட ஃபேமிலி இதெல்லாம் வந்து எவ்வளோ பாதிக்கும் அப்படின்றது பண்ணுறவங்க ஒருத்தரோட மைண்ட் செட்டில் அந்த கொலையை பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ அதை சார்ந்து அவங்களோட ஃபேமிலியில் அவங்களால எவ்வளோ இழப்பு ஏற்படும். ஸோ இதை வந்து நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக காட்டியிருக்கோம், பெயின்ஃபுல்லாக காட்டியிருக்கோம்.
ஏதாவது உண்மை சம்பவத்தை அடிப்படையாக
உண்மை சம்பவம் ஒன்று நடந்தால் பரவாயில்ல, அது நிறைய நடக்குது, அப்பப்போ நடந்துகிட்டே இருக்குது, இப்போ வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. ஒரு ஒரு மாதம் முன்னாடி கூட நடக்குது. ஸோ அது ஒன்றுன்னு பாயிண்ட் பண்ணி சொல்ல முடியல, நிறைய நடக்குது. அதை சம்மந்தமாக தான் ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே ஒரு பதினெட்டில் ஒரு சம்பவம் நடந்தது. அதுலேருந்தே இந்த ஸ்டோரி நான் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதோடு நிற்காம அது அடுத்தடுத்து நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நேரில் போய் பண்ண முடியாது, ஸ்க்ரீன்லேயாவது நம்மளோட எதிர்ப்பை காட்டுவோம் அப்படின்றது தான் பண்ணியிருக்கோம்.
எல்லாமே புதுமுகங்களா இல்லை இன்னும் சார்?
ஆக்சுவலாக இதில் வந்து புதுமுகங்கள் தான் தேவைப்படுறாங்க அந்த கதைக்கு. ஸோ பட்ஜெட்டுக்காக புதுமுகம்னு ஒரு நொண்டி சாக்கெலாம் இல்லை, சீரியஸாகவே இதுக்கு வந்து புதுமுகங்கள் தான் தேவைப்படுறாங்க. ஏன் அப்படின்னா குறிப்பிட்ட ஆர்டிஸ்ட் யாராவது போட்டா போட்டோம் அப்படின்னா ட்விஸ்ட் வரும்போது இது இவங்க தான் பண்ணியிருப்பாங்க, இது இவங்களா தான் இருக்கும்னு ஆடியன்ஸ் ஈஸியாக கெஸ் பண்ணுறாங்க. ஸோ அது புதுமுகமாக இருந்தால் கெஸ் பண்ண முடியாதுன்றதுக்காக டோட்டலாக full and full new face தான் வச்சு பண்ணுறோம்.
என்ன ஜானர் சார்? த்ரில்லரா இல்ல எப்படி?
கிரைம் த்ரில்லர் தான் சார், கிரைம் த்ரில்லர் சார். அடுத்து என்ன அடுத்து என்னன்ற மாதிரி போயிட்டு இருக்கோம். படத்தில் வந்து தேவையில்லாத சாங்கு டூயட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஒரே ஒரு சாங் இருக்குது, அதுவும் கதைக்கு தேவையான சாங்காக தான் இருக்கும்.
போலீஸை நீங்க எப்படி காட்டுறீங்க? ஏன்னா ரெண்டு விதமா காட்டலாம் போலீஸை, நல்லவரும் காட்டலாம், கெட்டவரும் காட்டலாம். நீங்க எந்த விதத்துல காட்ட போறீங்க?
அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே, ரெண்டு விதமாக காட்டலான்ட்டீங்களா, ரெண்டு விதமாகவும் காட்டியிருக்கோம்.
ஏன்னா பின்னாடி இரும்பு ராடு வச்சு நிற்கிறாங்க ஹீரோயின், அதை விட்டாங்க போஸ்ட்ல.
அதான் சார் என்னன்னா போலீஸில் வந்து நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. அதை தாண்டி போலீஸ்ல வந்து நீ கெட்டவனா இருந்தால் உன்னை நான் எதிர்ப்பேன் அப்படின்ற அளவுக்கு கூட நல்லவங்க போலீஸில் இருப்பாங்க. ஸோ அதை டீட்டெயில் பண்ணுற மாதிரி தான் இந்த போஸ்டர் இருக்கு.
புகாருக்கான மீனிங் என்ன சார்?
கம்ப்ளைண்ட்டு தான் சார். அது வந்து நம்ம ஸ்டேஷனில் போய் கொடுக்குற கம்ப்ளைண்ட்டாக இருக்கலாம், இல்லைன்னா இறந்து போகிறவங்க கடவுள் கொடுக்குற கம்ப்ளைண்ட்டாக கூட இருக்கலாம். நம்ம ஜென்ரலாக சொல்கிறோம்ல, இவனுக்கு ஏதாவது ஒரு தண்டனை கொடுக்க மாட்டியான்னு, அதுவும் ஒரு புகார் தான். ஸோ அது மொத்தத்துக்கு சேர்த்து காமனாக pugar. Okay,
Okay, thanks.
thanks,
Thank you thank you thank you sir.
thank you so much.